நிறைய சந்தர்ப்பத்தில் நாம் சிலரை பார்த்து என்ன சொல்லுவோம்னு சொல்லுங்கள், சரியான கோபக்காரர்ம்போம், கஞ்சக்காரர் வம்போம், அதே மாதிரி பிடிவாதக்காரர் அப்படின்னு சொல்லுவோம். இது சொல்கிறது சரியா? எப்பயாவது நாங்கள் அதை பற்றி யோசிச்சிருக்கோமா அப்படின்னு பார்ப்போம். ஓகே, சில நேரம் பார்த்தா நாங்கள் அவங்கள கஞ்சக்காரி அப்படிம்போம். ஏன் கஞ்சக்காரின்னு சொல்கிறோம்? ஏன்னா அவங்களோட செலவுகளை அவங்க ரொம்ப நாசுக்காக கவனமாக செய்வாங்க. அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப நிதானமாக செய்கிறாங்க. அதனால நமக்கு சில நேரம் அது பிடிக்கலைன்னா அவங்கள பார்த்து நாங்கள் என்ன சொல்கிறோம்? கஞ்சக்காரி அப்படிங்கிறோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தோம்னா சில நேரம் கோவக்காரிங்கிறோம். ஏன் கோவக்காரர் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்? அதையும் நாங்கள் ரொம்ப திங்க் பண்ணி பார்த்தா அதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. ஏன் கோவப்படுறாங்க? சில நேரம் உண்மை பேசுவாங்க, அதை நம்ம ஏற்றுக்கலைன்னா அவங்களுக்கு கோவம் வரும். சில நேரம் அவங்க சொல்கிற விஷயம் சரியாக இருக்கும், அது நமக்கு ஏற்றுக்க முடியாட்டி நம்ம என்ன செய்வோம்னா அவங்கள பார்த்து கோவக்காரி அப்படின்ட்டுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்களா இருந்தால் சில நேரம் பிடிவாதக்காரின்னு இருப்போம், அல்லது பிடிவாதக்காரர் அப்படி கூட நாங்கள் சொல்லுவோம். ஓகே, ஏன் பிடிவாதம் பிடிக்கிறாரு அப்படின்னா அவர் தான் விஷயத்தில் எப்பயுமே சரியாக நடக்கணும்னு யோசிக்கிறாரு. அதே மாதிரி அவர் என் தான் விஷயத்தில் ஏமாறக்கூடாது அப்படின்னு அவர் யோசிப்பார். அதனால தண்ட விஷயத்தை எப்படியாவது அவர் சாதிக்கிறாரு. அந்த சாதிக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன சொல்லிடுறோம்? அவர் பார்த்தியா ரொம்ப பிடிவாதக்காரர் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ நாங்கள் மற்றவங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுற நேரம் அது சரியா அப்படின்னு அவங்க இடத்துல போயிட்டு யோசிப்போமா இருந்தால் எங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் ஒரு பிரைட்டாக வரும். அது வந்து எங்களோட லைஃப்பை சூப்பராக்கும். அதே மாதிரி அவங்களையும் நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். என்ன நண்பர்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.